தந்தை பெரியார் சார்பழுத்து போல் வந்து சார்வோரெல்லாம் சங்கமித்து வாழ்வதற்கு வரவு சொன்னால், சார்பழுத்து போல் வந்து சார்வோரெல்லாம் சங்கமித்து வாழ்வதற்கு வரவு சொன்னால், வேர் பறித்து பார்ப்பதற்கு வினை விதைத்தால், சார்பழுத்து போல் வந்து சார்வோரெல்லாம் சங்கமித்து வாழ்வதற்கு வரவு சொன்னால், வேர் பறித்து பார்ப்பதற்கு வினை விதைத்தால், வெந்தாடி வேந்தனா பொறுத்திருப்பான். ஆர்ப்பரித்து ஈரோட்டில் அடியெடுத்து ஆரியர்க்கு திராவிடர்கள் உயர்வே என்று தீர்ப்பளித்து புராண நூற்பா கிழித்து தெள்ளு தமிழ் பேச வந்த உயிர் எழுத்து தமிழ் இனத்தின் தலையெழுத்து நம்முடைய கையெழுத்து ஈரோட்டு பெரியார். பூண்டோடு மாண்டிருந்த திராவிடத்தில், பூண்டோடு மாண்டிருந்த திராவிடத்தில் பொன்னேட்டை பதிப்பதற்கு எழுச்சியோடு, பூண்டோடு மாண்டிருந்த திராவிடத்தில் பொன்னேட்டை பதிப்பதற்கு எழுச்சியோடு கூண்டுடைத்து நீண்டதொரு புரட்சிக்காக குரல் கொடுத்து கொதித்தெழுந்து சிலிர்த்த சிங்கம், பூண்டோடு மாண்டிருந்த திராவிடத்தில் பொன்னேட்டை பதிப்பதற்கு எழுச்சியோடு கூண்டுடைத்து நீண்டதொரு புரட்சிக்காக குரல் கொடுத்து கொதித்தெழுந்து சிலிர்த்த சிங்கம், ஆண்டவனை வேண்டுதற்கே வேதம் வைத்த ஆரியத்தின் நாரிவிட்ட மூடச்சேற்றை தோண்டி ஒரு பாதாள குழியில் போட்டு தூ என்று துப்பியவன் தந்தை பெரியார். யார் அந்த பேரறிஞர் அண்ணா? பூவிரி புன்னகை புரிந்தவன், புதுமைகள் கோடி அறிந்தவன், காவிரி தாய்போல் சிறந்தவன், டாக்டர் கலைஞரையே படைத்த தலைவனுக்கே தலைவனான தன்னிகரற்ற தலைவன் பேரறிஞர் அண்ணா. பளிங்குக்கள் தரையினிலே படுத்திருக்கும் பாச்சரத்தை பூச்சரத்தை கவிதை ஊற்றை, பளிங்குக்கள் தரையினிலே படுத்திருக்கும் பாச்சரத்தை பூச்சரத்தை கவிதை ஊற்றை, கலிங்கத்து போர் பரணி பாட்டை, பளிங்குக்கள் தரையினிலே படுத்திருக்கும் பாசுரத்தை பூச்சரத்தை கவிதை ஊற்றை, கலிங்கத்து போர் பரணி பாட்டை, பூவின் காதுகளில் ஊதி வரும் காற்றை, உந்தி குலுங்கி நிதம் நெல்லியும் அலை கடலின் ஓரம் குடியிருக்கும் விடிவிளக்கை வான் கிழக்கை, பேரறிஞர் அண்ணாதான் நம்முடைய வான் கிழக்கை, வையத்தின் கிழக்கை நாம் பார்த்து கொண்டுதான் இன்று வழி நடந்து போகிறோம். யார் யார் அந்த தலைவன்? திருவாரூரிலிருந்து கிளம்பிய தீப்பொறி முத்தமிழ் அறிஞர், ஈரோட்டு பெரியாரின் ஊன்றுகோல் நீ. எங்கே தலைவா? ஈரோட்டு பெரியாரின் ஊன்றுகோல் நீ, எம்மொழியும் பாராட்டும் மூன்று பால் நீ. ஈரோட்டு பெரியாரின் ஊன்றுகோல் நீ, எம்மொழியும் பாராட்டும் மூன்று பால் நீ. ஏரோட்டு முனை எழுதும் எழுத்தெல்லாம் நீ, இசை மீட்டும் தமிழன்னை நரம்பெல்லாம் நீ. ஈரோட்டு பெரியாரின் ஊன்றுகோல் நீ, எம்மொழியும் பாராட்டும் மூன்று பால் நீ. ஏரோட்டு முனை எழுதும் எழுத்தெல்லாம் நீ, இசை மீட்டும் தமிழன்னை நரம்பெல்லாம் நீ. நீரோட்ட அண்ணாவின் மொழி பேச்சும் நீ, நெருப்பேற்றும் பாவேந்தர் விழி வீச்சும் நீ. போராட்ட களம் நடுங்கும் போர்ச்சிங்கம் நீ, பொது தேர்தல் வெற்றிக்கெல்லாம் தலையங்கம் நீ.
வெற்றியின் தலைவன், வீரத்தின் தலைவன், போற்றும் தலைவன், இந்தியாவின் ஒரே முதல்வர் நம்முடைய தலைவர் தளபதியை வணங்கி உலகத்தின் நிதி, உண்மையின் நிதி, நன்மையின் நிதி, வெளிச்சத்தின் நிதி, வெற்றியின் நிதி உதயநிதி அவர்களை வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.